என் அன்பு பிள்ளையே, பொறுமையும் தன்னம்பிக்கையும் தான் தைரியம். அதை நீ ஒருபோதும் தொலைத்து விடாதே. எப்பொழுது நீ எந்த பிரச்சனைகளை சந்திக்க நேர்ந்தாலும் அதை எதிர்த்து போராட கற்றுக்கொள். அப்போது அதுவே உன்னை காப்பாற்றும் குழந்தையே. ஆனால் எது நடந்தாலும், நீ எதை எதை செய்திருந்தாலும் அதை நீ உணரும் தருணத்தில் நான் அனைத்தையும் மன்னித்து உன்னை ஆசிர்வதிப்பேன். சகிப்புத்தன்மை இல்லை என்றால் உனது நிலைமை மிகவும் கவலைக்கிடமாகிவிடும் குழந்தையே. இதை மட்டும் நினைவில் வைத்துக்கொண்டு மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு எனது நாமத்தை உச்சரித்துக் கொண்டிரு. நீ சிறந்த நற்குணங்களோடு இருந்தாலும், மிகவும் கடினமான சூழ்நிலையில் இருந்தாலும் உனக்கு அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளும் அளவிற்கு மன தூய்மையும் தன்னலமற்ற சிந்தனைகளும் எண்ணங்களும் இல்லை என்றால் எதையுமே நீ எதிர்கொள்ள முடியாது, சாதிக்கவும் முடியாது. மிகவும் முக்கியம் சகிப்புத்தன்மை. இது மட்டும் உனது வாழ்க்கையில் இல்லாவிடில் உனது வாழ்க்கையே பறிபோய்விடும் குழந்தையே. நான் பக்கபலமாக இருந்தாலும், நானே அனைத்திற்கும் சர்வாதிகாரி என்றாலும், அனைத்தும் எனக்கு கட்டுப்பட்டு இருந்தாலும், உன்னிடம் நிலையான உண்மையான பக்தி இருந்தால் மட்டுமே நான் உன்னை அனைத்திலும் இருந்து பாதுகாக்க முடியும். நம்பிக்கையும் சகிப்புத்தன்மையும் உனது தைரியத்தையும் தான் உன்னிடம் இருந்து நான் எதிர்பார்க்கின்றேன். உனது வருகைக்காக நான் காத்திருக்கின்றேன் குழந்தையே. நான் உனக்கு உனது மனநிலையை புரிந்து கொண்டு அழைப்பு விடுத்திருக்கின்றேன். எனது அழைப்பை ஏற்றுக்கொண்டு எனக்கு பிடித்ததை எடுத்துக்கொண்டு விரைந்து வா. அப்பா உனக்காக எனது விழி திறந்து என் தர்பாரில் உனக்காக காத்திருக்கின்றேன். எனது அனுமதியின்றி எதுவும் நடக்காது. எவரையும் நெருங்கக்கூட விடமாட்டேன். உனக்கு ஏற்பட்ட துயரங்கள் அனைத்தும் விட்டு விலகிவிடும். தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. அனைத்தும் விரைவில் மாறப்போகின்றது. அப்பா நான் இருக்கின்ற நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் காத்திரு. காலம் கை கொடுக்கும். நம்பிக்கை பொறுமை உண்டெனில் வாழ்க்கை உன்வசம். வாழ துடிப்பவனுக்கு வானம் கூட பெரியது இல்லை குழந்தையே. நல்லதே நடக்கும் என்று நினைப்பது உன் வேலை. நல்லதை மட்டுமே நடக்க வைப்பது எனது வேலை. நீ என்னை நினைத்தால் நான் உன்னை நினைப்பேன். நான் உன்னை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காகவும், நான் உன்னுடன் எப்போதும் இருப்பதற்காகவும் நீ இருக்கும் திசை நோக்கி வந்துவிட்டேன். நான் எங்கும் வியாபித்திருக்கின்றேன். என்றும் உன் நினைவுகளோடு இருக்கின்றேன். உனக்கு ஏற்பட்டு இருக்கும் தற்போதைய நிலை மாறப்போகின்றது. உனது பாரத்தை முழுவதுமாக நான் சுமந்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு எப்போது என்ன செய்ய வேண்டும், எதை செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்று ஒரு நாளும் தவறாமல் யோசித்து யோசித்து உனக்கு அனைத்தையும் வழங்கிக் கொண்டிருக்கின்றேன். நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு வழங்கப் போகின்றேன். மகிழ்ச்சியாக இரு குழந்தையே. எதை பற்றியும் கவலைப்படாமல் என்னை நினைத்து என்னை பின்பற்றி இரு.
உனக்குள் இருக்கும் அத்தனை துயரங்களின் பிடியில் இருந்தும் விரைவில் நிவாரணம் வழங்கப் போகின்றேன். யாரிடமும் வெறுப்போ விவாதமோ வேண்டாம். எத்தனையோ பேர் வாழ்க்கையை தொலைத்துவிட்டு என்னிடம் வந்திருக்கின்றார்கள். தயவு செய்து நீ கிடைத்த வாழ்க்கையை நிம்மதியாக வாழ கற்றுக்கொள். எதிர்த்து போராடு. உனது வாழ்க்கையும் உனது குடும்பமும் செழிப்பாக இருப்பதற்காக நான் உன் கூடவே இருக்கின்றேன். நீ சந்திக்காத விளைவுகள் இல்லை. கவலைப்படாதே, நான் தான் உன்னுடன் இருக்கின்றேனே. உனக்கான பொன்னான நேரம் உன்னை நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. அதுவரை காத்திரு, பொறுமையாக இரு, நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கைத்தான் வாழ்க்கை தங்கமே. நீ மகிழ்ச்சியாக இருப்பதை நானும் கண்டுகளிக்கப் போகின்றேன். சிரித்துக்கொண்டே இரு. வலிகள் கூட விலகிக் கொள்ளும். சில ரணங்களை மறக்க ஏதோ ஒன்றை மனம் ரசிக்கத்தான் வேண்டும். நாம் தலைகீழாக நின்றாலும் தலையில் எழுதியது நடந்தே தீரும் என்பார்கள். ஆனால் என்னை நம்பி நீ வந்துவிட்டால் அந்த தலையெழுத்தையே நான் மாற்றி அமைப்பேன் குழந்தையே. உணர்வுகளை மதிக்க தெரியாத இடத்தில் கோபுரமாய் இருப்பதை விட உணர்வுகளை மதிக்க தெரிந்த இடத்தில் குப்பையாக இருப்பது மேல். வாழ்வில் கஷ்டங்கள் அதிகமாக வரவில்லை என்றால் பல விஷயங்கள் கடைசி வரை உனக்கு தெரியாமலேயே போய்விடும். முடிந்தவரை அடுத்தவர்களை வேதனைப்படுத்தாமல் வாழ்வதே நம் வாழ்வில் நாம் செய்யும் மிகப்பெரிய சாதனை. உன்னை நேசிப்பவர்களுக்கு கொஞ்சம் நேரம் செலவிடு. ஏனென்றால் ஒரு நாள் உனக்கு நேரம் இருக்கும்போது அவர்கள் உன் அருகில் இல்லாமல் போகலாம். நீ மரியாதை தரும் ஒவ்வொரு இடத்திலும் உயர்வுக்கு உண்டான மதிப்பும் உன்னிடம் இருந்து தொடங்குகின்றது. சில மனிதர்கள் கற்றுத்தரும் பாடங்கள் பாடப்புத்தகத்திலும் இருப்பதில்லை குழந்தையே. யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை அறிந்திருந்தும் அமைதியாக இருப்பவர்கள் தர்மத்தின் மீது நம்பிக்கை உடையவர்கள். நீ துவண்டு போகும் சமயத்தில் யாரும் துணையில்லை என்று கலங்காதே. உனக்காக ஏதோ ஒரு உருவில் உன்னுடன் துணையாக நான் வருவேன். உதட்டிற்கும் உள்ளத்திற்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான். உதடு சொல்ல துடிக்கும், உள்ளம் சொல்லாமல் துடிக்கும். உன் மனம் படும் வேதனையை நான் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன் குழந்தையே. கலங்காதே. உன் கடன் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள் விரைவில் தீர்ந்துவிடும். நான் உன் வாழ்க்கையை செழிப்பாக்கப் போகின்றேன். அன்பு குழந்தையே, பணத்தை நம்புகின்றவன் தான் பயந்து கொண்டே இருப்பான். கடவுளை நம்புகின்றவன் எதற்காகவும் என்றைக்குமே பயப்பட மாட்டான். நீ பலவற்றை இழந்து தவிக்கின்றாய் என்று எனக்கு தெரியும் குழந்தையே. ஆனால் உனக்கு கொடுக்க நான் இருக்கின்றேன் என்பதை மறந்து விடாதே. நீ இழந்ததையெல்லாம் நான் உனக்கு நிரப்புவேன். நீ என்னை பார்க்க முடியும். கடந்த கால சம்பவங்களை நினைத்து நடக்க இருக்கும் சந்தோஷங்களை இழந்து விடாதே. எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதை புரிந்து கொள். காத்திருப்பு வலியை தந்தாலும் முடிவில் சௌபாகியம் மட்டுமே கிடைக்கும். அதுவே நிலைத்திருக்கும். உன் கஷ்ட காலங்கள் இதோ முடிவுக்கு வந்துவிட்டது. நீ இழந்த அனைத்தும் உன்னிடம் வந்தடையும் நேரம் இது.
Sai இருக்க உனக்கென்ன துன்பம் வந்துவிடும்? உன்னுடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு உதாரணமாகப் போகின்றது. கலங்காமல் இரு தங்கமே. உன்னை யார் என்ன கூறினாலும் அதை பற்றி கவலைப்படாதே. அனைத்தும் அறிந்தவன் நான். வீணாக உன் மனதை குழப்பிக் கொள்ளாதே. உனக்கு தீங்கு நினைப்பவர்களை நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ நிம்மதியாக இரு. உன் திருமணத்திற்கான தேதியை உருவாக்கிவிட்டேன். நீ சந்தோஷமாக வாழப் போகின்றாய். அதற்கான நிகழ்வு கூடிய விரைவில் நடக்கும். இன்று முதல் உன் வாழ்வில் மாற்றங்கள் துவங்கும். கலங்காதே. வழித்துணையாக நான் இருக்கின்றேன். நம்பிக்கையோடு இரு. நிச்சயம் நீ நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழ்வாய். அதற்கு உன் saiappa நான் பொறுப்பு. என் வாக்கு பொய்யாவதில்லை குழந்தையே. ஒரு நன்மை நடக்கின்றதா என்று ஏங்குகின்ற உன் வாழ்க்கையில் Sai அற்புதத்தை செய்யப் போகின்றேன். கடந்த கால சம்பவங்களை நினைக்காதே. அது கசப்பானது. அதை மறந்துவிடு. எதிர்காலத்தில் கவனத்தை செலுத்து. உன் வாழ்க்கை வசந்தமாகும். பாதியில் வந்து பாதியில் செல்லும் சிலருக்கு நம் வாழ்வில் நிரந்தர உறவுகளை தவறவிடுகிறோம். உறவினர் என்னும் செடிகளுக்கு பணநீர் ஊற்றினால் பாசமலர் என்னும் பூ பூக்கும். மாறிவிட்டோம் என்பதை விட பல வழிகள் நம்மை மாற்றிவிட்டது என்பது நிதர்சனமான உண்மை. உரிமையாய் போடப்படும் சண்டைகள் கூட சில நேரத்தில் உறவே வேண்டாம் என்ற அளவிற்கு போய்விடுகின்றது. பலரின் உறக்கம் இல்லாத இரவுகளுக்கு சிலரின் இரக்கம் இல்லாத துரோகமே காரணம். யாருடைய பாவங்கள் விலக்கப்பட்டு விட்டனவோ அந்த புண்ணியசாலிகளே என்னை அறிந்து கொள்வார்கள், என்னை வழிபடவும் செய்வார்கள். பிறரை மனநோக அழவைத்து பார்ப்பவர்கள் தங்கள் கண்களிலும் கண்ணீர் உண்டு என்பதை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. பிறரது அவமானத்தில் மகிழ்ச்சி கொள்பவர்கள் தாங்களும் அந்த சந்தர்ப்பத்திற்காக காத்திருக்க வேண்டும் என்பதை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. சரியான இடத்தில், சரியான நேரத்தில், சரியான காரணத்துடன் நடக்க இருப்பதை நன்மையாகவே நான் நடத்தி காட்டுவேன். நீ தனிமையில் இருக்கும்போது உனக்கு என்ன என்ன தோன்றுகின்றதோ அது தான் உன் வாழ்க்கையை தீர்மானிக்கும். கலங்காதே. உன் வாழ்க்கைக்கான அர்த்தத்தை நான் கொடுப்பேன். மற்றவர்களுக்கு தீமை விளைவிக்கும் போது நினைவில் கொள், உனக்கான நாளைய துன்பத்தை இன்றே நீ விதைத்துக் கொண்டிருக்கின்றாய் என்று. யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை அறிந்திருந்தும் அமைதியாக இருப்பதே உனக்கு நல்லது. உன் வாழ்க்கையும் உன் குடும்பமும் செழிப்பாக இருக்க நான் எப்போதும் உன்னுடவே இருப்பேன் குழந்தையே. நீ அனுபவித்து வரும் துயரங்களில் இருந்து, கடினமான சூழ்நிலைகளில் இருந்தும் விடுபட துடித்துக் கொண்டிருக்கின்றாய். மாற்றங்கள் நடக்கப் போகின்றது. எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். உலகமே உன்னை வெறுத்தாலும் உன்னை நேசிக்க நான் இருக்கின்றேன் என்பதை மறந்து போகாதே. மாறுவது மனிதர்களின் இயல்பு. அதை புரிந்து கொள்ளாதது உன் தவறு.
மனதால் நொந்து போவதை விட இனியாவது உன்னை காத்துக் கொள்வது நல்லது தங்கமே. நிம்மதியாக இரு, பொறுமையோடு இரு. உன் உழைப்பு என்றும் வீணாகாது. வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். உன் வாழ்விலும் இல்லத்திலும் மகிழ்ச்சி தீபம் ஏற்ற விரைவில் வருகின்றேன். என் தங்கமே, எல்லோர் முன்னிலையிலும் உனது மன துயரத்தையும் வறுமையையும் துடைத்தெறிந்து உயர்நிலையில் நான் உன்னை வாழச் செய்வேன். உனக்காக யார் இருந்தாலும் இல்லாமல் போனாலும் உன் தந்தை நான் இருப்பேன். உன்னை நான் காக்க வைக்கின்றேன் என்று நினைக்காதே. நீ ஆசைப்பட்டு விரும்பிய விஷயங்களை உனக்கு நான் கிடைக்க செய்வேன். எவ்வளவு கூட்டம் இருந்தாலும் உனக்கான சரியான வழியை நான் அமைத்து விடுவேன். எதுவும் என் சாயப்பாவால் சாத்தியம் என்று நீ என்னை நம்பி இருக்கும்போது நான் எப்படி உனக்கு வழிகாட்ட மறப்பேன்? உன் வாழ்வில் இனி நல்லதே நடக்கும். வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டுமென்றால் முதலில் உன்னை இழிவாக நினைப்பவர்களையும் உன்னிடம் என்றுமே குறை காண்பவர்களையும் உன் வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கிவிடு. இழந்ததை திரும்பப் பெறலாம், தவறவிட்டதை திரும்பப் பெற முடியாது. வாய்ப்பாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அறிவாக பேசுபவர்களை விட அன்பாக பேசுபவர்களிடம் மட்டுமே பேச விரும்புகின்றது உனது மனம். யாரிடமிருந்து நீ விலகி இருக்க வேண்டும்? உன்னை ஏமாற்றுபவர்களிடமிருந்து, மதிக்காதவரிடமிருந்து, உபயோகிப்பவரிடமிருந்து, விமர்சிப்பவரிடமிருந்து, உன்னை எப்பொழுதுமே தாழ்த்தி பேசுபவரிடமிருந்து விலகியே இரு குழந்தையே. அதுதான் உனக்கு நல்லது. நடப்பதை யாராலும் தடுக்க முடியாது. ஆனால் நடப்பதை பார்த்து நடுங்காமல் துணிவோடு எதிர்கொள்ளும் திறனை வளர்த்து கொள்ள வேண்டும். என் துணை உனக்கென்றும் உண்டு குழந்தையே. கடந்த காலத்தை எண்ணி கவலை கொள்பவரும் எதிர்காலத்தை எண்ணி வேதனை கொள்பவரும் நிகழ்காலத்தில் இருக்கும் நிம்மதியை தொலைத்து விடுகின்றார்கள். கடந்த காலத்தை நினைக்காதே, வரப்போகும் எதிர்காலத்தையும் எண்ணாதே. நான் தான் இருக்கின்றேனே. நிகழ்காலத்தில் சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள் குழந்தையே. உன் எதிர்காலத்தை நான் சிறப்பாக மாற்றி அமைப்பேன். நல்லவராய் இருப்பது நல்லதுதான். ஆனால் நல்லது கெட்டது தெரியாத நல்லவராய் இருப்பது தான் ஆபத்தானது. என் வைரமே, உனக்கு வருவதாக நினைக்கின்ற நன்மையும் தீமையும் நான் உன்னை சரிப்படுத்துவதால் வருகின்றது என்பதை உணர்ந்து கொள். உன்னை மேம்படுத்தவே மேற்கொண்டு வருகின்றேன். உனது உணர்வு பக்தியாக மாறி என்னையே நீ குலதெய்வமாக வழிபடுவா. எந்த நிலையிலும் என் saiappa என்னை கைவிடமாட்டார் என்ற நம்பிக்கை உனக்குள் வேண்டும். என்ன கஷ்டமானால் என்ன, எல்லாம் அப்பாவையே சேரும் என்று எண்ணிக்கொள். எனது அருளா உனக்கு நல்ல வழியை காண்பித்து உன் கரம் பிடித்து நானே உன்னை வழிநடத்துவேன். இனி உன் வாழ்வு நல்ல நலத்துடனும் வளத்துடனும் மிக சிறப்பான எதிர்காலத்துடனும் இருக்கும். உனக்கு பிடித்த ஒன்று பிடிக்காத போது, உன்னை யாருக்குமே புரியாத போது, உன்னை விட்டு பிறர் விலகும் போது, உன்னோடு யாரும் பேசாத போது, உன்னை குறை கூறும் போது, உனக்கு கோபம் வரும்போது, உன்னை வெறுக்கும் போது, உனக்கு பிரச்சனைகள் வரும்போது மௌனம் ஒன்றே சிறந்தது குழந்தையே. நம்பிக்கையும் பொறுமையும் கொண்டு வா. என்னிடம் அருளையும் ஆசியையும் அள்ளி கொண்டு போ. நான் தான் இருக்கின்றேனே, ஏன் நீ கலங்குகின்றா? கடந்த கால நஷ்டங்கள், இழப்புக்கள், ஏமாற்றங்கள், காயங்கள், தோல்விகள் எல்லாம் மறந்து போகும் அளவிற்கு உனக்கு நான் மிகப்பெரிய மகிழ்ச்சியை தரப்போகின்றேன். உன் பிரார்த்தனைகளை கேட்டுக்கொண்டு தான் இருக்கின்றேன். அதை கொடுப்பதற்கு முன் உன்னிடம் வேறு ஏதாவது வழியில் சொல்லிவிட்டுத்தான் தருவேன். நிச்சயமாக உனக்கானது உன்னை வந்து சேரும். உன் ஆன்ம ஒளியை பிரகாசிக்க செய்யும் ஒளிச்சுடராய் உன்னில் என்றும் நான் இருப்பேன் குழந்தையே. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.